வணக்கம், நான் டாக்டர் கோமதி சின்னச்சுவாமி, Coimbatore செக்ஸாலஜி சென்டர்லேருந்து பேசுறேன். நம்முடைய கிளினிக் இங்க கோயம்புத்தூர்ல வடகோவை பக்கத்துல இருக்கு. நம்முடைய அட்ரஸ் தேவையானவங்க கீழே மேப் லிங்க் கொடுத்துருக்கேன், அட்ரஸ் கொடுத்துருக்கேன், அதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எங்களை கன்சல்ட் பண்ணோம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க நேர்ல வரலாம். சாரோட நம்பர் கீழே கொடுத்துருக்கேன், இந்த இதுல கூட இந்த இமேஜ்ல கூட கொடுத்துருக்கேன். அவரை கூப்பிட்டுட்டு நீங்க அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கலாம். ஏன்னா நிறைய கமெண்ட்ஸ்ல நீங்க எங்க இருக்கீங்க, உங்க அட்ரஸ் வேணும்னு கேக்குறீங்க. பட் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, அதை நீங்க எடுத்துக்கலாம். நம்முடைய ஃபோன் கன்சல்டேஷன் வேணும் அப்படின்னா சார் கிட்ட பேசிட்டு நீங்க ஃபோன் கன்சல்டேஷனுக்கான சார்ஜ் பே பண்ணிட்டு ஒரு கன்சல்டேஷன் பண்ணிக்கலாம். உங்களோட பிரச்சனை டயக்னோஸ் பண்றதுக்காகவும் நீங்க ஃபோன் கன்சல்டேஷன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அதை ட்ரீட்மெண்ட் பிளான் பண்ணிட்டு நாங்க அதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்றோமா இல்ல வேற டாக்டர்கிட்ட ரெஃபர் பண்றோமா அப்படிங்கறத நம்ம போன்லயே சொல்லிக்கலாம். ஸோ கோயம்புத்தூர்ல இருந்து தூரமான ஊர்கள் இருக்கிறவங்களுக்கு இந்த ஃபெசிலிட்டியை நீங்க அவைல் பண்ணிக்கலாம். இன்றைக்கு நம்ம பேச இருக்கிற தலைப்பு prone masturbation அப்படிங்கிறது. இது என்னடா புது பேரு அப்படின்னு நீங்க நினைக்கலாம். சாதாரணமா சுயன்பம் அப்படிங்கும்போது கைப்பழக்கம் அப்படின்னு சொல்றோம். கைப்பழக்கம் பண்றீங்களா அப்படின்னு கேட்டா, இல்லைங்க கையில நான் பண்ண மாட்டேன். அப்படி இல்லைன்னா விந்து என்னப்பா பண்றீங்க அப்படின்னா, விந்து எடுக்கிறேன். எப்படி எடுக்கிறீங்கன்னா, பெட்ல குப்புறப்படுத்திட்டு தலகாணியில உறுப்பை உராய்வு செய்து அதன் மூலம் இன்பம் பெற்று விந்து வெளிப்படுத்துவது prone முறை மாஸ்டர்பேஷன் அப்படின்னு சொல்றோம். உங்களுக்கு சிலருக்கு இந்த பழக்கம் இருக்கலாம். கைப்பழக்கம் பண்ண தவறு அப்படிங்கிற ஒரு காரணத்தினாலையும், கைப்பழக்கம் பண்றதுனால உறுப்பு கெட்டு போயிரும், சூடாயிரும், மெலிஞ்சு போயிரும், அந்த திசுக்கள் எல்லாம் வந்து வீக் ஆயிரும் அப்படிங்கிற ஒரு பயத்துல அது கையில பண்ணாம குப்புறப்படுத்து பண்ற ஆண்கள் நிறைய பேர் இருக்காங்க. இதுல வந்து உறுப்பை தலகாணியில மேல்புறம் திருப்பி வச்சோ இல்ல கீழ்ப்புறம் வச்சோ மாஸ்டர்பேஷன் அப்படிங்கிற ஒரு உராய்வுனால விந்து வெளிப்படுவதை prone முறை சுயன்பம்னு சொல்லலாம். இதை கைப்பழக்கம்னு சொல்றதுக்கு இல்லை. ஆனா இதனால ஏதாவது பாதிப்பு வருமானா எல்லாருக்கும் பாதிப்பு வரதில்லை. ஆனா இந்த prone masturbation பண்ணிட்டு பாதிக்கப்பட்டு வந்திருக்கிற கப்பிள் பத்தி நான் இங்க உங்களோட டிஸ்கஸ் பண்றேன். ஒருத்தருக்கு சின்ன வயதுல இருந்தே இந்த பழக்கம் இருக்கு. அவருடைய விரைப்புத்தன்மை ஒரு 50% வரைக்கும் இருக்கு. ஆனா prone மாஸ்டர்பேஷன்ல அவருக்கு விந்து வருது. திருமணமாகி ஒரு வருடம் கழிச்சு எங்கிட்ட வந்தாங்க. அதுல என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, அவர்னால ஆண் உறுப்பை பெண் உறுப்புக்குள்ள செலுத்த முடியல. இதே அவர் குப்புறப்படுத்த தான் அந்த சுயன்பம் பண்றாரு. ஆனா குப்புறப்படுத்து பெண் உறுப்புக்குள்ள அதை செலுத்த முடியாத அளவுக்கு அவருடைய பாடி வீக்கா இருக்கு, இடுப்பு வீக்கா இருக்கு, விரைப்புத்தன்மை ஒத்துழைக்கல. அப்ப என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, அவரோட உறுப்பை உள்ள விட முடியாததுனால அவருக்கு கையிலையும் விந்து எடுக்க முடியல. மறுபடியும் அவர் prone masturbation பண்ணி தான் விந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்டுக்கு அவரு டாக்டர்கிட்ட போகும் பொழுது அவர்கள் இது வந்து உடல் ரீதியான பிரச்சனை இல்லை, மன ரீதியான பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிடுறாங்க.
அப்ப இவங்க அப்படியே மைண்ட் வந்து சரி கரெக்ட் பண்ணலாம், நம்ம வந்து இதை முடியும் முடியும் சொல்லிட்டு ஒரு வருஷம் 1.5 வருஷம் ஆயிடுது. அதுக்கப்புறம் தான் இல்ல இதை வந்து நம்ம கரெக்டா கவனிக்கணும் அப்படின்னுட்டு நம்ம கிட்ட வராங்க. இப்போ அவர்களுக்கு அவருடைய இடுப்புக்கு பலம் கொடுக்கக்கூடிய பயிற்சிகள், அதே சமயம் அவருடைய உறுப்பு விரைப்புத்தன்மை நல்லா வர்றதுக்கும் அவருக்கு முறையான இன்பத்துல அந்த விந்து வரணும். ஏன்னா வேற எந்த விதமாவும் அவருக்கு விந்து எடுக்க தெரியாது. குப்புறப்படுத்து தலகாணியில உராய்வு செய்வதன் மூலம் மட்டும்தான் அவருக்கு விந்து எடுக்க தெரியும். அப்ப என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, கையில பண்ணும்போது விந்து எடுக்க முடியல. அப்ப அவருக்கு வயதாகும் பொழுது அந்த விந்து டெஸ்ட் எப்படி இருக்குன்னு டாக்டர்ஸ் எழுதி கொடுத்தாங்கன்னா அவருக்கு விந்து எடுத்து டெஸ்ட்டுக்கே கொடுக்க முடியல. இந்த மாதிரியான பாதிப்புகள்லாம் அவருக்கு இருக்கிறத நம்ம பாக்குறோம். அதனால இந்த பழக்கம் இருக்கு உங்களுக்கு இருக்கு அப்படின்னா, அதனால நீங்க ஒரு சுயன்பம்ங்கிறது கைப்பழக்கம் பண்ணி கூட நீங்க பார்க்கலாம். உங்களுடைய விரைப்புத்தன்மை நல்லா இருக்கான்னு பாருங்க. திருமணத்திற்கு முன்னாடி இந்த சந்தேகங்கள் எல்லாம் நீங்க கரெக்ட் பண்ணிக்கிறது நல்லது. திருமணத்திற்கு முன்னாடியே நீங்க விந்து டெஸ்ட் கூட ஒண்ணு எடுத்து பாத்துறது நல்லது. ஓகே, சோ இதன் மூலம் ஒரு ஆணுக்கு திருமணமான பின்ன வரக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து நம்ம பாதுகாத்துக்கலாம். உங்களுடைய உடலையும் செக்ஸ் சம்பந்தமான உறுப்புகளையும் ஆரோக்கியமா வச்சுக்கிறதுக்கு இந்த டெஸ்ட்டுகள்லாம் உதவும். உங்களுடைய ஆரோக்கியத்தை நீங்க என்னென்ன எக்ஸசைஸ் பண்ணணும், என்ன ஃபுட்டு சாப்பிடணும் அப்படிங்கறது எல்லாமே நம்முடைய வீடியோஸ் நிறைய போட்டிருக்கோம், அதை பாருங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு பொதுவான ஒரு செக்ஸ் எஜுகேஷன் கிடைக்கும். Okay, wish all the best.